களத்தில் களமாட புறப்பட்ட திமுக எய்தும் அம்புகளை சாதுரியமாக எதிர்கொள்ளும் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். பல்வேறு வியூகங்களை வகுக்கும் திமுக வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஏழாவது முறையாக நாங்கள் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு பல்வேறு வியூகங்களை திமுக கடுமையாக தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் கட்சியினுடைய ஆலோசனை கூட்டம், இன்னொரு பக்கம் ரோட் ஷோ, இன்னொரு பக்கம் மணிமண்டபம் திறப்பு நிகழ்ச்சி, மக்களை நேரில் ரோட் ஷோவில் மக்களை நேரில் சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறியக்கூடிய வகையில் அவருடைய குறை நிறைகளை கேட்டறிந்து அவருடைய அவர்கிட்டிருந்து மனுக்களை பெற்று தீர்வு காணக்கூடிய வகையில் மக்களை நேரில் சந்திக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் இப்படி பல்வேறு வியூகங்களை வகுத்து பல அம்புகளை எய்தக்கூடிய, தனக்கு எதிராக வரக்கூடிய அம்புகளை எப்படி துவம்சம் பண்ணுறது அப்படின்னு பல்வேறு கட்ட வியூகங்களை எடுத்திருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமித்ஷாவின் அதிரடி ஆக்ஷன் பிளான், தமிழகத்தில் யாரெல்லாம் வச்சு திமுகவை கடுமையாக எதிர்க்க வேண்டும் அப்படின்னு நேரடி களத்தில் அமித்ஷாவே வந்து களத்தில் இறங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் நம்ம ஒரு மிகப்பெரிய இடத்தை தமிழகத்தில் பிடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுனால அமித்ஷா அவர்கள் கடுமையான நேரடி கண்காணிப்பில் நேரடி பார்வையில் களத்தில் இறங்கி அமித்ஷா பல்வேறு கட்சிகள் மூலியமாக திமுகவுக்கு எதிரடி கொடுக்குற வகையில், அதிரடி கொடுக்குற வகையில், டஃப் கொடுக்குற வகையில் பல கட்ட திட்டங்கள். ஒரு பக்கம் புத்தாண்டு பிறந்ததுலேருந்து ஜனவரியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடி அட்டாக் வந்து திமுகவை கடுமையாக பேசுறது, கண்டன அறிக்கைகள் கொடுக்கறது, ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறது, திமுக அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு கண்டன அறிக்கைகள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் வந்து கடுமையாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா திமுகவை நம்ம கடுமையாக எதிர்த்தே ஆக வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அடித்து ஆடக்கூடிய இந்த சூழலை கடுமையாக ஒரு அரசியல் களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இந்த மாத இறுதியில் அல்லது அடுத்த மாதம் முதல்ல வந்து தமிழகம் முழுக்க எடப்பாடி பழனிசாமி அரசியல் பிரச்சாரத்துக்காகவும் மக்களை நேரில் சந்தித்து கள ஆய்வு பண்ணுவதற்காகவும் ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைகளை எப்படி இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய தொகுதியினுடைய வேட்பாளர் பொறுப்பாளர்கள் என்னென்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி ஆய்வு பண்ணக்கூடிய தயாராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம். பாஜக திமுகவை நேரடியாக எதிர்க்கிறது, சாடுகிறது. ஒரு பக்கம் பாமக வந்து திமுகவை கடுமையாக எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம சமீபத்தில் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான், இன்னொரு பக்கம் புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். இப்படி ஐந்து அம்புகள் எய்தப்பட்டிருக்கிறது. அந்த அம்புகள் ஒவ்வொன்றாக திமுக அரசு மீது திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீது பாய்வதற்கு தயாராக இருக்கிறது. அந்த அம்புகளை எப்படி எதிர்கொள்ளணும், அந்த அம்புகளை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிற திட்டத்தில் தான் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு கட்ட அரசியல் வியூகங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இந்த அம்புகளை வீழ்த்தியே ஆக வேண்டும், மீண்டும் நம்ம ஆட்சியை பிடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு திட்டங்கள். ஆனால் அமித்ஷாவின் அதிரடி ஆக்ஷன் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்? பாஜக வந்து தமிழ்நாட்டில் ஒரு இடத்துக்கு வரணும், ஒரு இடத்தை பிடித்தே ஆக வேண்டும், ஒரு ஒரு கட்டத்தில் அதிமுகவை பாஜக கூட்டணியில் கொண்டு வரணும். பாமக ஆல்ரெடி இருக்கிறாங்க. பாமகனுடைய நிலைப்பாடு தடுமாறாமல் இருப்பதற்கும் பாமகவை எப்படி நம்ம தக்க வைப்பதற்கும் பல்வேறு யுக்திகளும் பாஜக, குறிப்பாக அமித்ஷா வந்து மேற்கொள்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் வியூகத்தில் ஒருவேளை சரிவு ஏற்பட்டாலோ இல்லை பின்னடைவு கடுமையாக சரிந்தாலோ அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவு நிலை காணப்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடி ஆக்ஷன் ஜனவரியிலிருந்து புத்தாண்டிலிருந்து தொடர்கிறது. ஆனால் அந்த அதிரடி ஆக்ஷன் மக்கள்கிட்ட எடுபடுமா? இருக்கக்கூடிய புதிய புதிய கட்சிகள் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் தோன்றி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அந்த இளைஞர்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களா அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களாங்கிறத விட இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் விஜயை நம்பி ஓட்டு போடக்கூடிய தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் பட்டாரும் ஒரு பக்கம், முதல் முறையாக வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள் அந்த இளைஞர்கள் விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சர்வே வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்ட தொகுதிகளிலிருந்து பல்வேறு கருத்து கணிப்புகளும் வருது. விஜய்க்கு தாங்க நான் ஓட்டு போடுவேன், விஜய் தான் எங்களுடைய அடுத்த தலைவர், விஜய் தான் தமிழ்நாட்டை ஆளணும், ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும்னா எங்கள் தலைவரால் தான் முடியும், விஜய் தான் நிச்சயமாக வரணும் அப்படின்னு விஜய் விஜய் விஜய்னு ஒரு பெரிய ஒரு கூக்குரல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒற்றுமை குரல் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களிலிருந்து எந்த கட்சியும் சாராத இளைஞர்கள் கூட நான் வந்து விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நாங்கள் எடுத்த சர்வேலிருந்து பல்வேறு குறிப்புகள் வருகிறது. இப்படி இருக்கின்ற போது ஒரு பக்கம் விஜய் இளைஞர்களை கவர்ந்திழுக்க தயாராகி கொண்டிருக்கக்கூடிய விஜய், இன்னொரு பக்கம் எதிர்கட்சி கடுமையாக சாடி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, அடுத்தடுத்த அதிரடியில களத்தில் இறங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக மாவட்டம் முழுக்க தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வாக்காளர்களை ஈர்க்கின்ற வகையில் பொதுமக்களுடைய கவனத்தை திருப்புகின்ற வகையில் பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இங்கே இவர்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற வகையில் பாஜக நீங்கள் என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நாங்கள் அடுத்து வரக்கூடிய அதிரடி ஆக்ஷனில் எங்ககிட்ட பல்வேறு திட்டங்கள் இருக்குது அப்படின்னு களத்தில் நேரடியாகவே அமித்ஷா பல்வேறு திட்டங்கள், பல்வேறு அசைன்மெண்ட்டுகள் ஆளுநர் மூலியமாகவோ சீமான் மூலியமாகவோ அல்லது எதிர்கட்சி ஆல்ரெடி எடப்பாடி பழனிசாமி அவர் ரூட்டில் அவர் அட்டாக் பண்ணுறார் திமுக அரசை, இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் அவர் ரூட்டில் திமுக அரசை அட்டாக் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நான் என்னுடைய ஸ்டைலில் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாஜக நேரடியாக திமுகவை அட்டாக் பண்ணுறாங்க. இப்படி பல்வேறு அம்புகளை எதிர்கொள்ளக்கூடிய அந்த சூழலை திமுக அதாவது த திமுகவினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சாதுரியமாக எதிர்கொள்வாரா, அல்லது இந்த ஐந்து அம்புகளில் எந்த அம்புகளை வீழ்த்துவார், எந்த அம்புகளை வீழ்த்த முடியாமல் ஒரு சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. ஏன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக மிக கடுமையான போட்டியாக இருக்கும், மிக நெருக்கடியான போட்டியாக இருக்கும். வாக்காளர்களுக்கு எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும், வாக்காளர்களை தன் பக்கம் எவ்வளவுதான் இழுத்தாலும் இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். காரணம் என்னன்னா, இங்க விஜய் அவர்களுக்கு இந்த இளைஞர்கள் பட்டாள ஓட்டு எல்லாம் வந்து மற்ற கட்சிகளுக்கு, திராவிட கட்சிகளால் திமுக அதிமுக கட்சியிலிருந்து பிரியக்கூடிய ஓட்டுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கை கொஞ்சம் குறைக்க வேண்டும். ஏற்கனவே வந்து பா பாமக மூலியமா திமுக இருக்கக்கூடிய வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளை கொஞ்சம் அசைத்து பார்த்துருக்க பார்த்துருக்கிறாங்க. அதாவது எந்த வாக்குகளை, திமுகவுடைய வாக்குகளை பாமக கொஞ்சம் லைட்டாக அசைத்து இருக்குது ஏற்கனவே. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட அந்த வாக்குகளை நம்ம கணிசமாக குறைக்கணும், நம்ம பாமகவுடைய வாக்குகளை அந்த இடத்துல உயர்த்தணும்னு பல்வேறு திட்டங்களில் திமுகவை கடுமையாக சாடி பாமகனுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அடுத்த கட்ட அரசியல் ப பிரவேசத்தில் களத்தில் தீவிரமாக திமுகவை எதிர்த்து களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. இப்படி இந்த ஐந்து அம்புகளை எதிர்கொண்டு திமுக எப்படி வீழ்த்தப் போகிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு திகில் ஊட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அதிரடி களத்தில் அரசியல் களத்தில் இறங்கி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பல பல சிக்கல்கள் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் மூலியமா பல சிக்கல் இருக்கு, நீதிமன்றத்தின் மூலியமா சிக்கல் இருக்கு, பல வழக்குகள் மீண்டும் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கூட அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அந்த பதவி குறித்து ஒரு விசாரணை நீதிமன்றத்தில் வர இருப்பதாக ஒரு தகவல் வருது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு நெருக்கடியை வந்து எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழல், சுற்றுப்பயணம் மக்களை சந்திக்க போகக்கூடிய அந்த மனநிலையில இதையெல்லாம் எப்படி எதிர்கொண்டு எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க போகிறாருங்கிற ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இப்படி ஒரு ஐந்து முனை போட்டியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அரசியல் களத்தில் அதிரடியை காட்டக்கூடிய பல கட்சிகள் கூட்டணி பலத்தை எப்படி நிரூபிக்க போகிறார்கள், திமுகவை எப்படி வீழ்த்தணும்னு இந்த ஐந்து கட்சிகளும் ஐந்து அம்புகளும் எப்படி செயல்பட தீவிரமாக வீரியமாக செயல்பட போகிறது அப்படிங்கிறது தான் மக்கள் மத்தியில் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கடுமையான போட்டியாக இருக்கிறது. திமுக நாங்கள் அனைத்தையும் வெல்வோம், அவர்களை அனைவரையும் வீழ்த்துவோம், மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சூளுரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கம், இப்படி பாஜகவுடைய டஃப்புகளையும் எதிர்கட்சியினுடைய டஃப்புகளையும் சீமான் விஜய் போன்ற டஃப்புகளையும் எப்படி எதிர்கொண்டு சமாளித்து ஆட்சி இரண்டாவது முறையாக பிடிக்கப் போகிறார்கள் திமுக அரசு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வேளையில அதிமுகவினுடைய அடுத்தடுத்த அரசியல் வியூகங்களை எடப்பாடி பழனிசாமி அதிரடி காட்டுறாரு, அது சரி. ஆனால் அவருக்கு பல்வேறு சிக்கல்கள், நீதிமன்ற வழக்குகள் பல சிக்கல்கள் இருக்கிறது. கட்சியினுடைய உட்கட்சி பூசல் பல பல பிரச்சனை இருக்கிறது. கூட்டணி குறித்தான பிரச்சனைகளும் தொடர்கிறது. இப்படி பல்வேறு எதிர்ப்புகளையும் பல்வேறு எதிர்வினைகளையும் எதிர்கொண்டு எடப்பாடி பழனிசாமி எப்படி சமாளித்து அந்த அரசியல் வியூகங்களையும் கூட்டணியும் அமைக்கப் போகிறாருங்கிறதான் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.